மேடம், கேப்டனோட கோயிலுக்கு வந்திருக்கீங்க. அவர் நம்ம பிரிஞ்சு 1 இயர் ஆகுது.
எஸ், ஆமாம்.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எங்களுக்கு அதை நினைச்சாலே எங்களுக்கு ரொம்ப நாங்கள் துயராத ஆழ்ந்த துயரத்தில் இருக்கின்றோம். என் பேர் வந்து அக்ஸீலியா. நாங்கள் வந்து சிதம்பரம் தொகுதியிலேருந்து வந்திருக்கோம். அந்த சைடு ஃபுல்லாகவே கேப்டன்னாலே ஒரு பெரிய ஃபேமஸ் தான். இப்போ அதுவும் இல்லாமல் நாங்களாம் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து கேப்டனோட ரசிகைகள். நாங்கள் சின்ன குழந்தையிலேருந்தே நாங்கள் அவ்வளோ ஒரு தீவிர ரசிகை கேப்டன் சார் தான். எங்கள் அக்காவும் அதேமாரி தான். கேப்டன்னாலே எங்களுக்கு ஒரு ரொம்ப பிடிக்கும். அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலெக்ஷனுக்கு நின்னப்ப நான் ஃபஸ்ட்டு ஓட்டு போட்டதே நான் vijayakanth சாருக்கு தான் ஓட்டு போட்டிருந்தேன். அப்போ அந்த பண்ருட்டி தொகுதியை சார் வின் பண்ணார். அதே மாதிரி இந்த சிஎம்க்கு எப்படியாவது சார் வந்துருவாங்கன்னு தான் நாங்களும் பார்த்தோம். பார்த்தாக்க சார் தான் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அவர் இல்லாமல் இப்போ போனது அந்த தருணத்தை எப்படி அந்த இடத்த வந்து பிரேமலதா மேடம் அவங்க ரீப்ளேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப எதிர்பார்க்குறோம். பிரேமலதா மேடம் அவர் சன்னு அவங்க. அப்புறம் அவர் படம்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். சின்ன வயசு அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மூவிலேருந்து இப்போ கடைசியாக அவர் நடித்த மூவி வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயும் பார்த்தா அந்த அந்த சாங்ஸ்லாம் வந்து vijayakanth சார் சாங் சார் அடிச்சிக்கவே முடியாது. அவர் போடுற அந்த ஒவ்வொரு ஸ்டெப்பு, ஆக்ஷன், டான்ஸ்லேயும் அவர் பிச்சு உதறுவார், ஆக்டிங்லேயும் பிச்சு உதறுவார். அது இல்லாமல் என்னது காமெடியிலையும் பிச்சு உதறுவார். டான்ஸில் அல்டிமேட்டாக இருக்கும். அதேமாரி ஆக்ஷனில் சண்டை காட்சியெலாம் பார்த்தா செமையாக பிச்சு உதறுவார் சாரு. அதனால் எல்லாத்துலேயுமே அவர் ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும். நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் கேப்டன் சாரை. கண்டிப்பாக திரும்பியும் ஒரு நல்ல செய்தி எங்களுக்கு கிடைக்கும் பிரேமலதா மேடம் மூலியமாக. அது இல்லாமல் பார்த்தாக்கா இப்போ நிறைய பெண்களுக்கு பாலியல் வன்முறை நிறைய நடக்குதா? சத்தியமாக இது கேப்டன் சார் இருந்திருந்தா கண்டிப்பாக அது மாதிரி ஒன்று நடக்க விட்டுருக்க மாட்டார். அவரோட வந்து ஆக்ஷன்னாலேயே வந்து எல்லாரையும் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருப்பாரு. பார்த்தாலே ஒரு பயம் வந்திருக்கும் அவருக்கு. அவர் இல்லாமல் போனது நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
கேப்டன் அவர்கள் இருக்கும்போது அவர் நடித்த படத்தில் எல்லாமே நாட்டுப்பற்று அதிகமாக இருந்துச்சு.
நாட்டுப்பற்று, ஆமாம், நாட்டுப்பற்று நிறைய இருக்கும்.
எல்லா படத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகளை
குடும்பம், குடும்ப,
குடும்பங்கள் கொண்டாடுற மாதிரியும் நாட்டுப்பற்றுள்ள படங்களும் வந்துச்சு.
ஆமாம்,
இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய நடிகர்களில் யார் நடித்த படம் நாட்டுப்பற்றோட வருதுன்னு நினைக்கிறீங்க?
நாட்டுப்பற்று சமீபத்தில் வந்து vijayakanth சார் நடித்த மூவி மாதிரி எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக அதை நான் 100% சொல்லுவேன். vijayakanth சார் நடித்த மூவி மாதிரிலாம் இப்போல்லாம் வர்றதே கிடையாது. பட் இருக்குது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 50% சொல்லலாம். மற்றபடி 100% நம்ம போய் பார்த்து vijayakanth சார் மூவி மாதிரி இருக்குன்னுலாம் சொல்லவே முடியாது.
சொல்லவே முடியாது.
கண்டிப்பாக
இப்போ இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களில் கேப்டன் மாதிரி இவரை சொல்லலாம் அப்படின்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க?
அந்த மாதிரி யாரையும் என்னால் ஒப்பு வைக்க முடியல. நம்ம மேடம் வந்தாக்க நல்லா இருக்கும். பிரேமலதா மேடம்
மேடம் வந்தால் நல்லாயிருக்கும். கேப்டனுக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி அவருடைய பசங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம்.
கண்டிப்பாக கொடுப்பீங்க. கேப்டன் இல்லாத ஒரு வருஷத்தை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அவர் போனதை பற்றி எங்களால் நினச்சே பார்க்க முடியல. அவர் இன்னும் எங்கள் கூடயே இருக்கிறாருன்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். அவரோட மூவி மூலியமா, அவரோட சாங் மூலியமா, அவரோட எங்கள் வீட்டில் எல்லா கூடயும் அவர் இருக்கிறாருன்னு தான் நாங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு சமாதி இருக்கிறதுனால நாங்கள் இப்போ சரி அவர் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். 1 இயர் ஆக போதா, அதனால பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நாங்கள் ரொம்ப
இன்னைக்கு நம்ம குடும்பத்திலேயே ஒருத்தங்க நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா ஒரு வாரத்திலேயே இல்லை அதிகபட்சம் ஒரு மாதத்துலேயே மறந்துடுறோம்.
ம்
அப்படி இருக்கும்போது கேப்டன் அவர்கள் மறைந்து ஒரு வருஷம் ஆனாலும் இந்த கோயிலுக்கு வரக்கூடிய கூட்டம் குறையல. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா செகஜோதியாக இருக்குது.
ஆமாம். ஏன் Because அவர் வந்து எல்லாருக்கும் ஏழைங்களுக்கெல்லாம் ரொம்ப நண்பனாக இருந்திருக்காரு, ஏழைங்களுக்கெல்லாம் தகப்பனாக இருந்திருக்காரு, ஏழைங்களுக்கெல்லாம் வந்து அப்படியே என்னது என்ன சொல்றது, ஒரு அம்மா அப்பா எப்படி கேர் பண்ணுவாங்க அந்த மாதிரி அவர் எல்லாரையும் கேர் பண்ணியிருக்காரு. அதனால அந்த மாதிரி அவங்க அந்த அப்படி நினச்சனால தான் எல்லாரும் அவரை தேடி வராங்க. இன்க்ளூட் நானும் அப்படி நினச்சி தான் வரேன். ம்
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாட்டில் ஆளுமையாக இருந்த நாட்டை ஆண்ட முதல்வர்கள் சமாதிக்கு கூட செல்லாத கூட்டம் நம்மளுடைய கேப்டன் சமாதிக்கு வருது.
ஆமாம் ஆமாம்
என்ன நிறைய நிறைய இடங்களை வந்து அவங்க சுடுகாடாக பார்க்குறாங்க, சமாதியாக பார்க்குறாங்க, இந்த இடத்த கோயிலாக பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
அதான் நான் சொல்றேன், அவர் எங்களுக்குள்ள அப்படியே வாழ்ந்துட்டாரு. மக்களுக்குள்ள மக்களுள் ஒருவரா இருந்ததுனால தான் அவரை எல்லாரும் மனசுக்குள்ளே அவரை கோயில் மாதிரி தெய்வம் மாதிரி நினைச்சிட்டாங்க. ஸோ அதனால கோயிலுக்கு போற மாதிரி வந்து கேப்டன் அவரை பாக்குறதுக்கு வராங்க. இல்லக்கா சொல்லுங்க.
அவர் வந்து ஒரு நல்ல மனிதர். இன்னும் சொல்ல போனால் அவர் வந்து ஒரு நல்ல நல்ல நடிகர். அவர் வந்து நாங்கள் எல்லாமே ஒரு கருப்பு அழகு அப்படின்னு தான் சொல்லுவோம் அவரை. அவர் வந்து ரொம்ப பிடிக்கும். அவர் நடித்த படங்கள்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்போம். அவ்வளோ.
அவர் நடிச்ச பாட்டுல இருந்து ஒரு பாட்டு பாடு.
Thank you.
அவர் இருக்கும்போது கொடுத்த ஆதரவை அவங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒருத்தங்க யாராவது என்னங்கன்னா கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக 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 கொடுக்குறோம்.
கண்டிப்பாக கொடுப்பீங்க.
கண்டிப்பாக கொடுக்குறோம்.
தேங்க்யூம்மா.
Thank you, thank you.
MGR முதல்ல எம்ஜிஆர் இருந்தார், அப்புறம் புரட்சித்தலைவர் அம்மா இருந்தாங்க, இப்போ எங்க கேப்டன் இருக்காரு. இந்த மூணுமே இருக்கு. காலைல எழுந்தோன்னா அவர் முதல்ல தான் மொழிப்போம், கேப்டன் வாழ்க, கேப்டன் புகழ் வாழ்க. இவரை மட்டும் மறக்க முடியாதுங்க.
யாரும் மறக்காம இருக்காங்க.
அதாவது எப்படி மாத்தோம்னா, பெத்த தாயே ஒரு வருஷத்துல மறந்துடுறாங்க, ஆனா கேப்டன் மட்டும் மறக்க முடியாதுங்க.
போய் மருவத்தூர் போனோம். மருவத்தூர்லேருந்து வந்து நம்ம அதே சாமியை அதே மாதிரி நாங்கள் அந்த சாமியோட மேலாக நாங்கள் கேப்டனை நினைக்கிறோம். நாங்களும் உயிரின் மேலாக கேப்டன் நினைக்கிறோம். நாங்கள் வந்து மருவத்தூர் ஒரு 55 பேர் மருவத்தூருக்கு வந்தோம். மருவத்தூருக்கு வந்தால் நாங்கள் அது ஒரு சாமி தான். எங்கள் கேப்டன் எங்கள் உயிரினும் மேலான இது ஒரு சாமி தான். ஒரு ஆலயத்துக்கு நாளைக்கு வர வேண்டிய நாள் காரணத்தினால் வர முடியாத காரணத்தினால இன்றைக்கி ஒரு நாள் முன்னே வந்துட்டோம். நாளைக்கு கூட்டத்தில் வந்து நாங்கள் வந்து இங்கே பார்க்க முடியாது. நாளைக்கு வந்து ஃபுல்லாக பயங்கரமாக கூட்டம் இருக்கும். நாங்கள் அதனால் ஒரு நாள் முன்னே இப்போ வந்து அங்கே கேப்டன் உயிரின் மேலே எங்கள் அண்ணனை பார்க்க நம்ம எங்கள் கூட தான் இருக்கார் அவர். இன்னும் அவர் எங்களை விட்டு போகல.
நாங்கள் 35 வருஷம் அவர் உயிரின் மேலே மதிக்க அவர் இதெல்லாம் பாதத்துக்குள்ளே அடிமைக்கிறோம். நாங்கள் அடிமை வந்து அந்த மாதிரி பாசத்துக்குரிய இனிமேல் எந்த தலைவரும் வர முடியாது, எந்த அரசியல்வாதியும் வர முடியாது. அந்த மாதிரி பாசத்துக்குரிய அண்ணா அவர் நம்ம கேப்டன். அதுக்கோசரம் இப்போ நாங்கள் அங்கே போய் மருவத்தூர் போனோம். மருவத்தூர்லேருந்து வந்து நம்ம அதே சாமியை அதே மாதிரி நாங்கள் அந்த சாமியோட மேலாக நாங்கள் கேப்டனை நினைக்கிறோம். நாங்களும் உயிரின் மேலாக கேப்டன் நினைக்கிறோம். அதனால் கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வந்து இப்போ ஒரு நாள் முன்ன நாளைக்கு வந்தால் கூட்டம் நெரிசல் ஆகாது. ஒரு நாள் முன்ன அந்த காரணத்தினால நினைவு நாள் 28ஆம் தேதி அவரை செத்த நாள் காரணத்தினால நாங்கள் ஒரு நாள் முன்னே பார்க்கணும் கேப்டனை, ஆலயத்தை வந்து பார்க்கணும் முன்னாடியா. இனி ஒரு நாள் முன்னே பெறப்பட்டு வந்துட்டோம். முன்னே பெறப்பட்டு வந்ததுனால இப்போ பார்க்க முடிஞ்சிச்சு. நாளைக்கெல்லாம் இந்த மாதிரி பார்க்க முடியாது, வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி அனைவரும் எல்லாமே இங்கே வந்துங்கிற மகளிர் அணி எல்லாருமே எங்கள் கேப்டன் உயிரும் மேலானா தான் மாலை போட்டுங்கிறாங்க. எங்கள் உயிரை தான் கேப்டனு, தீவிர ரசிகர் தான்.
கேப்டனின் தீவிர
கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து நாங்கள்
ரசிகர்கள் நாங்கள்.
மாலை போட்டவங்க கோயிலுக்கு மட்டும்தான் போவாங்க.
வந்துங்கிறோம். ஆ ஆ ஆ நான்
அப்போ நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னா இதை கோயிலா பாக்குறீங்களா?
ஆமா, கேப்டனை வந்து நாங்க ஒரு கடவுள் மாதிரி நினைக்கிறோம்.
அதே சாமி மாதிரி தான் கேப்டன். எங்கள் சாமின்னால சாமி பார்க்க வந்துங்கிறோம் நாங்கள். உயிரிலும் மேலே சாமி எங்களுக்கு, என் கேப்டன் தான் சாமி எங்களுக்கு இப்போ.
ம்.
அதனால் நாங்கள் பார்க்க வந்துங்கிறோம் இப்போ. அதனால் இப்போ மறைந்து ஒரு வருடம், முதலாம் ஆண்டு.
கேப்டன் மறைந்து ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு வருடம் ஆகுது. அவர் இல்லாத நாட்களை எப்படி ஃபீல் பண்ணீங்க?
எல்லா காரணங்களும் கண்ணீர் விட்டு எவ்வளோ ஃபீல் பண்ணுங்க.
ரொம்ப ஃபீல் பண்றோம்.
அண்ணன் கூட இல்லையே, இருந்தாலும் நம்ம கூட தான் இருக்கார், எங்களை விட்டு பிரியல இன்னும். அவர் மறைஞ்சாலும் அது ஜனங்களுக்கு தான் அவர் செத்துட்டாருன்னு சொல்லுவார். நாங்கெல்லாம் எங்கள் கூடியே இருக்கார் எங்கள் அண்ணா. நாங்கெல்லாம் அவர் இன்னும் மறக்கலை, அவர் எங்கள் கூடயே இருக்கார், எங்களோட துணை இருக்கார், எங்களோட துணை இருக்கார் அவர். யாரும் இன்னும் மறல.
சரி, கேப்டன் வந்து நம்மளை விட்டு மறைஞ்சிட்டாரு.
மறல.
இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள்ல கேப்டன் மாதிரி நல்லவர்னா யாரை சொல்லுவீங்க?
இப்போ யாருமே கிடையாது கேப்டன் மாதிரி, யாருமே கிடையாது. அந்த மாதிரி மனுஷன் சாப்பாட்லையும் எந்த பாசத்துலையும் ஏழைகளை பார்க்க உதவுறதும் எந்த நடிகரும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. நம்ம கேப்டன் ஒரு தவிர யாருமே கிடையாது. இனிமேல் பூமியில் இதுமேல் தமிழ்நாட்டில் யாருமே பிறக்கவும் முடியாது கேப்டன் மாதிரி. இனிமேல் யாருமே பிறக்க முடியாதுண்ணா. இனிமேல் எங்கள் அண்ணா மாதிரி யாருமே பிறக்க முடியாது இனிமேல். அந்த மாதிரி பாசத்துக்குரிய ஆள் யாருமே பிறக்க முடியாது. நான் யாருமே எந்த நடிகரும் நான் குறை சொல்லலை, எங்கள் அண்ணா மாதிரி யாருமே பிறக்க முடியாது இனிமேல். உண்மையிலேயே நான் சொல்கிறேன். நாங்கள் உயிரோடு வரைக்கும் அவர் கூட தான் இருக்குவோம்.
சரி
அவர் நம்ம கூட தான் இருக்குவார் அவர்.
சரி, இன்னைக்கு கேப்டனுக்கு கொடுத்த ஆதரவை அதே மாதிரி அவங்க பசங்களுக்கும் நீங்க கொடுப்பீங்களா?
ஆ ஆ நான் கொடுக்குவோம். எங்கள் உயிருக்கு வரைக்கும் நம்ம விஜய் பிரபாகரனுக்கும் நம்ம சண்முக பாண்டியனுக்கும் எப்போ எங்கள் அண்ணன் மாதிரி நாங்கள் எப்பயுமே எங்கள் ஆதரவு உண்டு, எப்பயுமே உண்டு. எங்கள் கிருஷ்ணகிரி மாவட்ட சார்பாக சொல்கிறோம், எப்பயுமே உண்டு எங்களுக்கு அண்ணன்.
ஓகே, உங்களுக்கு கேப்டனோட நினைவிடமும் கோயில் தான்.
கோயில் தான். நாங்கள் வந்து நினைவு இடம் வரல, கோயிலுன்னு தான் வரோம்.
கோயிலில் தான் வரோம். அடி அடிக்கு நான் கோயம்பேடு மார்க்கெட்டு பூ எட்டினாரும் அடி அடிக்கு வந்து பார்த்துன்னு போவோம் நான்.
அடிக்கடி வந்து பார்த்து போவீங்க.
அடி அடிக்கு வரோம். வாரத்தில் 2 நாள் வந்து பார்த்து போவோம் நான். பிரியாவாக வந்து பார்த்து போவோம்.
சரி, ஓகே. இன்னைக்கு நம்ம குடும்பத்தில் யாராவது ஒருத்தங்க இறந்துட்டா கூட நம்ம ஒரு வாரத்தில் இல்லை ஒரு மாசத்துல மறந்துடுறோம்.
ஆ ஆ ஆ
ஆனால் கேப்டன் அவர்கள் மறைந்து ஒரு வருஷமா மக்கள் மறக்காம இருக்காங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆ அதெல்லாம் அவர் கொடுத்த பாசம் அந்த மாதிரி அன்பு அவர்கிட்ட இருந்துச்சு. அதனால நாங்கள் மறக்க முடியாது. எங்கள் உயிரில் வரைக்கும் அவரை மறக்க முடியாது, என்றைக்குமே மறக்க முடியாது. அந்த மாதிரி அண்ணா அவர் கேப்டன் என்றைக்குமே நாங்கள் மறக்க மாட்டோம் எங்கள் உயிரில் வரைக்கும். அதே மாதிரி எங்கள் பசங்களுக்கும் நாங்கள் ஆதரவு கொடுக்குவோம். அதே மாதிரி நாங்கள் மறக்க மாட்டோம். அந்த பாசத்தை எங்கள் பசங்களுக்கும் காட்டுவோம்.
சரி, நீங்கள் வாழ்கிற காலத்தில் எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இறந்துருப்பாங்க.
கூட
ஜெயலலிதா அம்மா இறந்துருப்பாங்க, கலைஞர் ஐயா இறந்துருக்காப்புல, காமராஜர் ஐயா இறந்துருக்காப்புல, இன்னும் நிறைய பேர் இறந்துருப்பாங்க. யார் இறந்ததுக்கு நீங்கள் இந்த அளவுக்கு அழுதிங்க?
இந்த அளவுக்கு நாங்கள் யாருக்குமே இந்த மாதிரி கூட்டம் சேரல, யாருக்கும் அழு கிடையாது. வந்தால் நாங்கள் போனோம், வந்து பார்த்தோம், எல்லா அரசியல்வாதியும் பார்த்தோம். இருந்தாலும் கேப்டனுக்கு மாதிரி இந்த மாதிரி கூட்டம் பாசமாக நாங்கள் யாருமே பார்த்தது கிடையாது. இப்போ எங்கள் மனசுக்குள்ள நாங்கள் அவரை நினச்சி நினச்சி அழுந்துதாங்கிறோம். எங்கள் கூட தாங்கிறாரு, கடவுள் கூட வராரு. நாங்கள் வந்து எங்கள் கூட தான் இருக்காரு. நாங்கள் இன்னும் விட்டு போகல. நாங்களும் அவர் பாசத்துக்கூடயே அவர் நாங்கள் ஆலயம் ஒரு வாரத்தில் வந்து பார்க்கலான்னா அந்த ஆலயத்தை எனக்கு இதாகிறதில்ல. மார்க்கெட்டுக்கு வந்தால் நான் வந்து ஒரு வாரத்தில் 2 நாள் வந்து பார்க்குவோம். அந்த மாதிரி நம்மளுக்கு துக்கம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு அண்ணன் மேலே ஒரு பாசம். அடி அடிக்கு நான் வந்து பார்க்குவோம். வாரத்தில் 2 நாள் வந்து பார்க்குவோம்.
ஐயாவோட இல்லத்தை பார்க்கறதுக்கு, இல்லைன்னு அது கோயில், அந்த தெய்வத்தை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். எனக்கு ஒரு வந்து மன திருப்தியோடு நான் போகிறேன். ஆனால் நாளைக்கு வரவங்களுக்கு தயவு செய்து கோயிலில் இருக்க எங்கள் கேப்டன் தெய்வத்தை பார்க்கறதுக்கு பொதுமக்களுக்கு ஒரு நல்லபடியான வழி பண்ணி கொடுக்கணும். எல்லாரும் வர்றது வந்து ஒரே நாளில் வந்துட்டு போயிடுவாங்க அவங்க. ஆனால் தினைக்கும் வரவங்க நாங்கள், அதாவது எங்கள் ஐயாவை பார்க்கறதுக்காக அங்கே எந்தெந்த இடத்துலேருந்து வரோம். அதனால் நாளைக்கு வர பொதுமக்களை பார்க்கறதுக்கு நல்ல சிறப்பான வழி பண்ணி கொடுத்து ஐயா கேப்டன் ஐயாவோட ஆசீர்வாதம் பெறறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்.
கேப்டன் அவர்கள் மறைந்து ஒரு வருஷம் ஆகுது, அவருடைய பிரிவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கான ரொம்ப மன வருத்தத்தோடு பார்க்குறேங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா காலையில் எந்த சேனல் எடுத்தாலும் அதில் ஒரு சேனலில் கூட அவங்கள போட மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவரோட பாட்டை கேட்காம அவரோட முகத்தை பார்க்காம எங்களோட எண்ணம் கிடையாது. கேப்டன் வந்து எங்கள் இதயத்தில் இருக்கார், எங்கள் வீட்டு படத்தில் இருக்கார். எங்கள் வீட்டில் அம்மா புரட்சித்தலைவி அம்மா வச்சுருந்தோம். எம்ஜிஆர் முதல்ல எம்ஜிஆர் இருந்தார், அப்புறம் புரட்சித்தலைவி அம்மா இருந்தாங்க, இப்போ எங்கள் கேப்டன் இருக்காரு. இந்த மூணுமே இருக்குது. காலைல எழுந்தோன்னா அவர் முதல்ல தான் மொழிப்போம். கேப்டன் வாழ்க, கேப்டன் புகழ் வாழ்க.
சரி, ஒரே ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
இன்னைக்கு நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா தன் குடும்பத்தில் இறந்தவங்களை கூட ஒரு மாசத்துல மறந்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நடிகர் மறைஞ்சு ஒரு வருஷம் ஆகி யாரும் மறக்காம இருக்காங்க.
இவரை மட்டும் மறக்க முடியாதுங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அந்த நாளில் வந்து டெலிவிஷன் கிடையாது. அதாவது டிவி இந்த மாதிரி ஒளிபரப்பில் வந்து அதாவது எப்படி மாத்தோன்னா பெத்த தாயே ஒரு வருஷத்தில் மறந்துடுறாங்க. ஆனால் கேப்டன் மட்டும் மறக்க முடியாதுங்க. ஏன்னா கேப்டன் செய்த புகங்கள் எவ்வளோ, அவர் செய்த தான தர்மங்கள் எவ்வளோ, இந்தியாவிலேயே முதல்ல அவர் பண்ண உதவிங்கள்லாம் வந்து மக்கள் மனசில் இருக்குது. அவங்க யாருமே ஒரு நாளும் மறக்க மாட்டாங்க. கேப்டனை மறக்கிறவங்க அவங்க வந்து எதுக்குமே சம்மந்தம் இல்லை. அவங்க கேப்டன் புகழ் வாழ்க. கேப்டன் என்னையும் வாழ்வார். எங்கள் இதயத்திலையும் வாழ்ந்துட்டு இருக்காரு, இந்த உலகத்திலையும் வாழ்ந்துட்டு இருக்காரு. கேப்டன் புகழ் வாழ்க.
கேப்டனுக்கு கொடுத்த அதே ஆதரவை அவங்க பசங்களுக்கு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாங்க, அவங்க பையனுக்கு கொடுப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து எங்களுக்காக நிறைய செய்திருக்காரு. எவ்வளோ ஏழை மக்களுங்களை, எத்தனையோ பேருங்களை கஷ்ட நட்டில் காலேஜில் படிக்க வச்சதுலேருந்து எவ்வளோ சிறப்புங்களை பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் வந்து புகழை தேடலை. அதாவது நான் பண்ணேன் நான் பண்ணேன்ற புகழை தேடாத ஒரே தலைவன் யாருன்னா கேப்டன் மட்டும்தான். அவர் வந்து புகழை தேடலை. செய்ததை கூட பத்திரிக்காரன் வந்தால் கூட நான் செய்தேன்றது வந்து தெரியக்கூடாது. அந்த மாதிரி ஒளிமறைவு இல்லாத உதவி செய்த ஒரே தலைவன் யாருன்னா அந்த கேப்டன் மட்டும்தான். அந்த கேப்டனுக்கு அந்த குடும்பமே, கேப்டன் குடும்பம் எங்கள் குடும்பம் தானே. அதனால் கேப்டன் விட்டுருவோமா? கேப்டன் பிள்ளைங்களையும் விட மாட்டோம், அம்மாவையும் விட மாட்டோம்.